திருச்சிக்கு என்று பல அடையாளங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று திருச்சி டவுன் ஹால். ஆங்கிலேயர் ஆட்சியின் போது திருச்சி மாவட்டத்தில் உருவாக்கப்பட்ட காவல் நிலையங்களில் மிக முக்கியமானது கோட்டை காவல் நிலையம். தற்போதைய திருச்சி மாநகரின் பெரும்பாலான பகுதிகள் அக்காலகட்டத்தில் இந்த காவல் நிலையத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருந்துள்ளது. மலைக்கோட்டை அருகேயுள்ள பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க டவுன்ஹால் கட்டிடத்தில் இன்றளவும் இக்காவல் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த வளாகத்தில் தற்போது கோட்டை சட்டம் ஒழுங்கு காவல் நிலையம் மட்டுமின்றி அனைத்து மகளிர் காவல் நிலையம், வடக்கு போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு, போக்குவரத்து புலனாய்வு பிரிவு ஆகியவையும் செயல்பட்டு வருகின்றன. ஒரே வளாகத்தில் பல காவல் நிலையங்கள் அமைந்துள்ளதாலும் மாநகரின் பிரதான பகுதிகளை உள்ளடக்கி இருப்பதாலும் வழக்கு தொடர்பாக இங்கு வரக்கூடியவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது. ஆனால் அதற்கேற்ப போதிய உட்கட்டமைப்பு வசதிகள் இங்கு இல்லை. மேலும் வழக்குகளில் பறிமுதல் செய்யப்படும் வாகனங்களை நிறுத்தி வைப்பதற்கும் இடமில்லாத சூழலே நிலவுகிறது. இதனால் காவலர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். ஆகவே கோட்டை காவல் நிலையங்களுக்கு புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என திருச்சி மாநகர காவல்துறை சார்பில் அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. இதை ஏற்று தற்போது அங்கு செயல்படும் காவல் நிலையங்களுக்கு புதிய கட்டிடம் கட்ட தமிழ்நாடு அரசு ஒப்புதல் அளித்து அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்தது. இதற்கான சிந்தாமணி காவலர் குடியிருப்பு வளாகத்தில் இடம் தேர்வு செய்யப்பட்டு திருச்சி மாநகரின் முன்மாதிரி காவல் நிலையமாக இந்த கட்டிடத்தை அமைக்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி லிப்ட் வசதியுடன் 5 தளங்களை கொண்டதாக இக்கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டது. தரைத்தளத்தில் வரவேற்பு மற்றும் காத்திருப்போர் அறை, முதல் தளத்தில் சட்டம் ஒழுங்கு காவல் நிலையம், இரண்டாவது தளத்தில் குற்றப்பிரிவு காவல் நிலையம், மூன்றாவது தளத்தில் அனைத்து மகளிர் காவல் நிலையம், நான்காவது தளத்தில் போக்குவரத்து காவல் நிலையம் மற்றும் ஓய்வு அறை ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த காவல் நிலைய கட்டுமான பணிகள் முடிவடைந்து பல மாதங்களுக்கு மேலாகியும் இதுவரை காவல் நிலையம் திறக்கப்படவில்லை. நாடாளுமன்ற தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக இந்த கட்டிடம் திறக்கப்படவில்லை என காரணம் சொல்லப்பட்டது. ஆனால் தேர்தல் முடிந்த பிறகும் இன்னும் ஏன் திறக்கப்படவில்லை என்பது பொதுமக்களின் கேள்வியாக உள்ளது. இதனால் கோட்டை காவல் நிலைய போலீசார் பழுதடைந்த கட்டிடத்திலேயே அச்சத்துடன் பணிபுரிந்து வருகின்றனர். எனவே புதிதாக கட்டப்பட்ட ஒருங்கிணைந்த கோட்டை காவல் நிலையத்தை விரைவில் திறக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.